கிளாஸில் என்ன தான் தச்சு தச்சு ப்ராக்டிஸ் பண்ணாலும் வீட்டில் போயிட்டு ஹோம் ஒர்க்காக செய்யும் போது இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். பேட்டர்னை வந்து வேறு யாருக்காவது அளவு எடுத்து நீங்கள் போட்டு கொண்டு வாங்க, நான் கரெக்ஷன் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கரெக்ஷன் எல்லாம் பார்த்த பிறகு அதிலிருந்து மிஸ்டேக்ஸை வந்து சொல்லிட்டேன். ஸோ அவங்களும் ப்ராப்பராக அந்த மிஸ்டேக்கெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா துணிலையும் போட்டு கட் பண்ணிவிட்டு தைக்கவும் ஆரம்பித்தாச்சு. இந்த பக்கம் கிராஸ் கட்டிங்கில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. அதால் அதை எப்படி ப்ராப்பராக வெட்டணும் அப்படின்றது சொல்லி கொடுத்துட்டேன். ஃப்ராக் வந்து இன்னும் கொஞ்சம் தான் தைக்கணும். இது தைச்சிட்டாங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வேறு கட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஆல்ரெடி இவங்க வந்து நார்மல் ப்ளவுஸ் தைச்சிட்டாங்க, லைனிங் ப்ளவுஸ் தான் தைக்காமல் இருந்துச்சு. எதுக்கு டெய்லி பேட்டர்ன்லேயே போடுறீங்க, டேரெக்டாக துணியில் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பரவாயில்ல ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு டேரெக்டாகவே துணியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரின்சஸ் கட் டாப்பு வந்து நேற்று தைச்சிட்டு பேலன்ஸ் இருந்துச்சு. அது கீழே வந்து ஹைட் பத்தலை அப்படின்னு ஸ்டூடெண்ட் சொன்னாங்க. அதால் பேலன்ஸ் இருக்கிற துணியிலலாம் எப்படி அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி துணியை எடுத்து கட் பண்ணி ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்து சொல்லி கொடுத்தேன். சூப்பராக டாப் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.